கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தின் பின்பகுதி பதினைந்தாவது வசனம். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். Hebrews two fourteen fifteen that through death he might destroy the one who has the power of death, that is the devil, and deliver all those who through fear of death were subject to lifelong slavery என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினால் அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்திலே அடிமையாகி பயத்தோடு வாழ்கிறவர்கள் விடுவிக்கப்படும்படிக்கும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக மாறினார். பிள்ளைகள் அவரைப் போல இருக்க வேண்டும் என்பதற்காக அவரும் அப்படியானார் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் மரண பயத்தில் இருக்கின்ற மக்களுக்கு விடுதலையையும் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை அழிக்கும்படிக்கும் அவர் இந்த பூலோகத்துக்கு வந்து மரித்தார் என்பதை வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.